ஏழை மாமாவளே, ஏ நம்ம ரெண்டு பேரும் சண்டை ஓட்டன்னு நமக்குள்ளதானே பேசி தீக்கணும். என்ன இல்லை எங்க அப்பா கிட்ட போய்கிட்டு இருக்க நீ பெசாட்டுக்க? எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. எங்க அப்பாட்ட போயிட்டு வந்ததுக்கு பத்தலன்ட்டு என்ன பாக்கையிலெல்லாம் மண்டையிலே கொட்டுற. இனி நீ கொட்டிட முடியுமா? நீ எப்படிதான் நான் கொட்டுறேன்னு நானும் பாக்குறேன். தலைக்கு கவசம் போட்டோம்ல, நீ எப்படி கொட்டுறேன்னு நான் பாக்குறேன். நீ மண்டையில கொட்டி கொட்டி என் மண்டையெல்லாம் புண்ணா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கபாலம் கலங்கி போய் கிடக்கும்னு நினைக்கிறேன். திமிர் வேலை அழிஞ்சு வச்சு இரு சரி பண்ணிப்போம். பத்தாய் அழகா இருக்கு. பிரச்சனைன்னா நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம். அதை விட்டு விட்டு எல்லாரையுமே சொல்லிக்கிட்டு இருக்காத. கேட்டா நீ எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டுறியடின்ற. அப்படிதான் பண்ணுவேன். நீ என்ன என்கிட்ட பேச மாட்டேங்கிறியே, என்ன என்னதான் பண்ணட்டும்? சரி, வேலைக்கு போயிட்டாரே, பை. இப்படியே தான் இன்னைக்கு முழுக்க நான் வேலைக்கு போக போறேன். என்னானாலும் பரவாயில்ல, வேலைக்கு போற இடத்துலயும் வந்து தேடி வந்து கொட்டுற. சங்கட்டம். வைக்கிறேன் நான் போனை. பை.